வணக்கம். அருணகிரிநாதன் திருப்புகழ். அற்றைக்கும் இறை தேடி அத்தத்திலும் ஆசை பற்றி தவியாத பற்றை பெறுவேனோ? வெற்றி கதிர்வேலா வெற்பை தொலை சீலா கற்று உற்று உணர் போதா கச்சி பெருமாளே. அற்றைக்கு இறை தேடி அப்படின்னா இந்த விலங்குகள் போல் பறவைகள் போல் அன்றாடம் இறை தேடி அலைகின்றனரே. யார்? மக்கள். உலக மக்கள் பிறந்த பிறப்பின் பயனாகிய பொருளை தேடாமல் கேவலம் விலங்குகள் போல் பறவைகள் போல் அன்றாட உணவை தேடி அலைகின்றனர். அதனால தான் இங்கே அற்றைக்கு இறை தேடி. இறை என்பது விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் தான் பொருந்தும். பாம்பின் இரை தவளை, பூனையின் இரை எலி, இப்படி தான் சொல்லுவோம். மக்களுக்கு உணவு என்று பொருள். ஆக்கைக்கே இரை தேடி அலமந்து காக்கைக்கே இரையாகி கழிவரே அப்பர் சொல்கிறார். இந்த மக்கள் பிறப்பு எடுத்ததை உணவு உணத்தானா, வேற குறிக்கோளே இல்லையா கேட்குறார். சாப்பிட்றதுக்கு தான் பிறந்தாங்களா அவங்க? அத்தத்திலும் ஆசை பற்றி. அத்தம் என்பது பொன், தங்கம். எத்தனை பொன் தேடினாலும் மேலும் மேலும் ஆசை வைத்து இரவு பகலாக ஓயாது திரிந்து பேயாக அலைகின்றார்கள். பொன் தேடி போகிறாங்களா, அதுவும் பைத்தியம் பிடிச்சி அலைகிறாங்க. எவ்வளோ சம்பாதிச்சாலும் இன்னும் வேணும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு சொல்லி அலைந்து திரிகிறார்கள். ஈட்டலும் துன்பம் மற்றும் ஈட்டிய பொருளை ஒன் பொருளை காத்தலும் ஆங்கே கடும் துன்பம். ஈட்டலும் துன்பம் மற்றும் ஈட்டிய ஒன் பொருளை காத்தலும் ஆங்கே கடும் துன்பம். காத்தல் குறைபடில் துன்பம், கெடில் துன்பம், துன்பக்கு உரைபதி மற்றை பொருள். நாலடியார் சொல்லுது. பொருள் ஈட்டலும் துன்பம்ன்றாங்க, ஈட்டிய பொருளை எங்கே வைத்து எப்படி வைத்து காத்தலும் துன்பம் அப்படிங்கிறாங்க. கரெக்டு தானே? அப்பொருள் செலவழியும் போதும் மிகுந்த துன்பம். இங்கு பொருளாசை என்பது மனிதனை விலங்காக மாற்றிவிடுகிறது. நாயா பேயா திரியிறோம் இல்லையா? விலங்காக மாற்றி தவிக்கச் செய்கிறது. சாப்பாட்டுக்கும் விலங்கு மாதிரி திரியிறோம், பொருள் தேடுறதுக்கும் விலங்கு மாதிரி திரியிறோம். பற்றை பெறுவேனோ, அதுக்கு என்ன பொருள்? இப்படி எல்லாவற்றிலும் பற்று வைக்கும் மனிதனுக்கு இறை மீது பற்று வைக்க மனம் இல்லையா? சாப்பிட்றதுக்கும் பொருள் தேடுறதுக்கும் தானே நம்ம இந்த பிறப்பு எடுத்திருக்கோம். இல்லை, இறை மீது பற்று வைக. ஏற்கனவே இந்த திருக்குறள் நம்ம படிச்சிருக்கோம். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்று விடற்கு.
இறை மீது பற்று என்று ஒன்று ஏற்பட்டு விட்டால் ஒளியை கண்ட இருள் எப்படி சொல்லிக் கொள்ளாமல் விலகிச் சென்று விடுமோ அப்படி நம்மளும் உள்ள பற்றுகள் தாமே விலகிவிடும் அப்படின்னு சொல்கிறார் திருவள்ளுவர். அடுத்த வரி வெற்றி கதிர்வேலா. வேல் அப்படிங்கிற பதத்துக்கு வெல் என்ற பகுதி அடியாக முதல் நிலை நீண்ட தொழில் பெயர். வேலுக்கு இலக்கண குறிப்பு தான். வெல் என்ற பகுதி அடியாக முதல் நிலை நீண்ட தொழில் பெயர். எல்லாவற்றையும் வெல்வது வேல். வெற்றியை பெற்று விளங்குவது வேல். ஞானமே வேல். ஞானம் என்பது ஒளி, ஆதலால் கதிர்வேலா. ஞானம் என்பது ஒளி, பிரகாசமான ஒளி, ஆதலால் வெற்றி கதிர்வேலா அப்படின்னு சொல்கிறார். வெற்பை தொலைசீலா. வெற்பை என்பது மலை. இங்கே வெற்பை என்ற மலை கிரௌஞ்ச மலையை குறிக்கும். கிரௌஞ்ச மலை தொலைத்தது வேலனின் வெற்றிவேல் இல்லையா? அதுபோன்று ஆன்மாக்களின் சஞ்சித வினைகள் மலை போல குவிந்து இருக்கின்றனவே, அந்த வினையாகிய மலையை தொலைத்தது இந்த ஞானவேல் அப்படின்னு சொல்கிறார். ஆன்மாக்களின் சஞ்சித வினை, நம்ம முன்னாடி செஞ்ச பாவம், பின்னாடி செஞ்ச பாவம், எல்லா வினைகளும் கிரௌஞ்ச மலை மாற பெருசாக குவிஞ்சிருக்கு. அந்த மலையை துளைத்தது இந்த ஞானவேல். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்ற சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிவார்க்கு மேவ வராதே வினை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இந்த வினைகளை, பாவ மூட்டைகளை நம்மளாம் சேர்த்து வச்சுருக்கோம், மலை போல் குவிச்சு வச்சுருக்கோம், கிரௌஞ்ச மலை மாதிரியா இருக்கான். அதை தொலைப்பது இந்த வெற்றிவேல் ஞானவேல் அப்படிங்கிறார். அடுத்த வரி கற்று உற்று உணர் போதா. கற்றும் என் பலன்? கற்றிடும் நூன்முறை சொற்ற சொற்கள் சுக ஆரம்பமோ நெறி நிற்றல் வேண்டும். தாயுமானவர் சொல்கிறார். படிச்செல்லாம் எதுக்குப்பா? படித்ததை உணரணும்ல. கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லிட்டார். கற்று உற்று உணர் போதா. நம்ம படிச்சுட்டோம், படித்ததை உணரணும். உற்று உணர், உற்று உணர் போதா. இங்கே சிவஞான போதம் அப்படிங்கிறோம்ல, அந்த போதா தான் இங்கே சொல்கிறார். எப்பிறப்பாயினும் ஒப்பு ஒருவருக்கு மக்கள் பிறப்பில் பிரிதி இல்லை. அப்பிறப்பில் கற்றலும் கற்றவை கேட்டலும் கேட்டதன் கண் நிற்றலும் கூடப்பெறின் என்பது அறநெறிச்சாரம்.
கற்றலும் கற்றவை கேட்டலும் கேட்டதன் கண் நிற்றலும். இறைவன் என்பவன் அறியப்படும் பொருள் அல்ல. இறைவன் என்பவன் அறியப்படும் பொருள் அல்ல, அவன் உணரப்படும் பொருள். உணர வேண்டும் அவனை. அங்கதான் கற்று உற்று உணர் அப்படின்னு சொல்கிறாங்க. உணரப்படும் பொருள். அறிவது என்பது ஆராய்ச்சியால், ஆராய்ச்சி பண்ணாதான் நம்ம அறிவை வளர்த்துக்க முடியும். ஆனால் உணர்வது என்பது அனுபவத்தால். ஞான நூல்களை கற்று கற்றதன் பயனாக தியானம் செய்து உணரப்படுகின்ற ஞான சொரூபியே முருகன். அந்த முருகன் கச்சியில் வாழ் கந்தன், கச்சி எம்பதி வாழ் கதிர்வேலனே நின் தாள் சரண். எப்படி சொல்கிறார்? நம்ம சாப்பாடு சாப்பிட்றதுக்காக புறப்படுக்கலை, பொருளை தேடி அலையிறதுக்காக புறப்படுக்கலை. நாம் பிறப்பெடுத்ததெல்லாம் இறைவனை பற்ற வேண்டி, இறைவன்பால் நாம் அன்பு செலுத்தி அவனை பற்ற வேண்டி, அதற்காகவே இந்த பிறவி எடுத்ததன் பலன். அந்த வெற்றி கதிர்வேலன் நம்முடைய வினைகளை நிச்சயம் துளைப்பான், துளைத்து அதிலிருந்து மீட்டெடுப்பான். கற்று உணர், கற்று உற்று உணர். ஞான நூல்களை கற்று அவனை உணர்ந்து, ஞான நூலை கற்று கற்றதன் பயனாக தியானம் செய்து உணரப்படுகின்ற ஞானவேலனை உன்னில் அடைத்துக்கொள். இதான் சொல்கிறார். உணர்ந்த கந்தனை உன்னில் உன்னில் நிறுத்திக்கொள் என்று கூறுகிறார் அருணகிரியார். Thank you.